வணக்கம் மக்களே, சிலிண்டர் உள்ளவர்களுக்கு சிலிண்டர் யூஸ் பண்ணக்கூடிய நண்பர்களே, காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கென மிக முக்கியமான 3 அறிவிப்புகள் தற்போது வெளியே இருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. சிலிண்டர் யூஸ் பண்றீங்களா? அப்போ இந்த விஷயத்துல ரொம்பவும் கவனமா இருங்க. இன்றைய காலகட்டத்தில் மக்கள் அனைவருமே விறகடுப்பிலிருந்து மாறி தற்போது சிலிண்டர் பயன்படுத்தி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அதன்படி இப்போ சிலிண்டரை எப்படி சராசரியாக கவனமாக பராமரிப்பது, பாதுகாப்பாக பயன்படுத்துவது அப்படின்றத பார்த்து விடலாம். அதன்படி சமையலறையில் நல்ல ஒரு காற்றோட்டம் இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் மக்களே. சிலிண்டர் காற்றோட்டமான இடத்தில் வைக்கப்பட வேண்டும். அதாவது எரியக்கூடிய பொருட்களின் பக்கத்தில் சிலிண்டர் வைக்கக்கூடாது. சிலிண்டர் டியூப் அதிகமாக வளையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சிலிண்டர் பயன்பாட்டில் இல்லாத போது உங்களுடைய ரெகுலேட்டர் அணைத்து விட வேண்டும் மக்களே. நீங்கள் இந்த தற்சமயம் வரைக்கும் சிலிண்டரை பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னா இது எல்லாமே நீங்கள் கட்டாயமாக கவனிக்கணும் மக்களே. ஏன்னா ஒரு சிறிய தவறு கூட பெரிய தவறில் முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது அறிவிப்பாக உங்களுடைய சிலிண்டரில் காலாவதி தேதி மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். ஏ 2022 எடுத்துக்காட்டாக நான் இப்போ சொல்கிறேன். உங்களுடைய சிலிண்டரில் 2022 ஜனவரி முதல் மார்ச் மாதத்திற்குள் இந்த ஒரு சிலிண்டர்கள் பரிசோதிக்கப்பட வேண்டும் மக்களே. அதுவே பி 2022 என குறிப்பிட்டு இருந்தால் 2022 ஏப்ரல் முதல் ஜூன் மாதத்திற்குள் பரிசோதிக்கப்பட வேண்டும். சி 2022 என குறிப்பிட்டிருந்தால் 2022 ஜூலை முதல் செப்டம்பர் மாதத்திற்குள் பரிசோதிக்கப்பட வேண்டும். டி 2022 என இருந்தால் அதாவது அக்டோபர் முதல் டிசம்பர் மாதத்திற்குள் பரிசோதிக்கப்பட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் மக்களே. அதனால இந்த காலாவதி தேதியும் சிலிண்டர் உள்ளவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மூன்றாவது அறிவிப்பாக சிலிண்டர் பயன்படுத்தக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு, இனி வீட்டிலிருந்தே சிலிண்டர் வைத்துள்ள மூத்த குடிமக்களுக்கு சூப்பரான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. கேஸ் ஏஜென்சிகளுக்கு சென்று ரேகை பதிவு செய்ய முடியாத மூத்த குடிமக்களின் வசதிக்காக மொபைல் செயலி மூலியமாக வீட்டிலேயே முகப்பதிவு செய்யலாம் என ஆயில் நிறுவனங்கள் தெரிவித்துள்ளது. சிலிண்டர் விநியோகிக்க வரும் ஊழியர்கள் மூலியமாக முகப்பதிவு செய்யும் பணிகள் மேற்கொள்ளலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த 3 அறிவிப்பு உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிற மக்களே. இந்த மாதிரி மென்மேலும் பயனுள்ள கூடுதல் தகவலை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.